கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 1 சாமுவேல் புத்தகம் 2வது அதிகாரம் வசனங்கள் 7-8 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தர் தரித்திரம் அடையச்செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடையப்பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை. கர்த்தர் தரித்திரம் அடைய பண்ணுகிறவர், நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர், சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி விடுகிறவர், அவனை பிரபுக்களோடு உட்கார செய்கிறவர். பிரியமானவர்களே, ஐஸ்வர்யமும் கனமும் அவராலே வருகிறது. சத்துவம் வல்லமை அவரிடத்தில் காணப்படுகிறது. அநேக மக்கள் தரித்திரராய் காணப்படுகின்றார்கள். ஐயோ, தரித்திரம் என்னை விட்டு போகவில்லையே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த வறுமை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஏன் தரித்திரம்? அவர் ஐஸ்வர்யம் அடைப்பண்ணுகிறவர், நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர், நமக்காக அவர் எல்லாற்றையும் வைத்திருக்கிறார். மனிதனுக்காக, மனிதன் நன்றாய் வாழ்வதற்காக எல்லாற்றையும் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். தாவீது பக்தன் சொல்கிறார், மனுபுத்திரன் முன்பாக அவருக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, எனக்கும் உங்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நிறைய நன்மை வைத்திருக்கிறார். ஆனால் ஏன் தரித்திரம், ஏன் வறுமை, ஏன் வியாதி, ஏன் சோதனை, வாழ்க்கையில் திண்டாட்டங்கள்? பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பந்தனர்.
அவர் ஐஸ்வர்யமுடையவர். இந்த பூமியும் அதன் நிறைவும் அவருடையது. இந்த உலகமே அவருடையது. அவரே இந்த உலகத்தை படைத்தார். பிரியமானவர்களே, எனவே ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அந்த ஆண்டவரை நெருங்கி ஜீவிப்போம். அவரோடு இணைந்து கொள்ளுவோம். ஒருபோதும் அவரை விட்டுவிடக்கூடாது. கெட்டகுமாரன் தன் தகப்பன் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், அவர் விட்டுவிட்டு சென்று விட்டான். அவன் கஷ்டப்பட்டான், பசியாயிருந்தான், வேலை கிடைக்கவில்லை, அவன் திண்டாடினான். பிரியமானவர்களே, பந்திக்கு வைத்த உணவு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் பெரிய ஐஸ்வர்யவான். அவர் அண்டிக் கொள்ளக்கூடிய யாவரும் ஐஸ்வர்யவான்கள். எனவே ஆண்டவரை பற்றிக் கொள்வோம். அவரோடு இணைந்து அவருடைய குடும்பத்திலே நாம் வாழ்வோம், அவருடைய சமத்திலே வாழ்வோம். அப்பொழுது நாமும் இந்த உலகத்திலே நம்மை ஆண்டு உயர்த்துவார், நம்மை ராஜாக்களோடு உட்கார வைப்பார். ஒருவேளை நாம் புழுதி இருந்தாலும் குப்பையில் இருந்தாலும் நம்மை தூக்கி விடுவார். அந்த ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோம். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க, வழிநடத்துங்க. உங்களுடைய கரம் இந்த நாளில் இருப்பதாக. போய்க்கு வரத்து காத்துக்கொள்ளுங்க. எல்லா கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாற்றையும் நீ சுமந்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.